அன்பார்ந்த நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான அறுபது சதவீத அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் நாற்பது சதவீத பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் நூறு சதவீதம் நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்தே அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். இரண்டு கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய ஆறு ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற ஆறு ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் ஆறு பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற ஆறு ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற ஆறு ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் இதுவரை தங்களின் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் தங்களுக்கு கண்டகச் சனியாக ஏழாம் இடத்திற்கு மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அது வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்கின்றது. அதன்படி அவரது மூன்றாம் பார்வையாக தங்களின் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தங்கள் ராசியையும், பத்தாம் பார்வையாக தங்களின் நாலாம் இடத்தையும் நோக்குகின்றார். இதன் மூலம் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படும் பெயர்ச்சியால் பாதிப்புகள் ஏற்படுமா என்ற சந்தேகம் தங்களுக்கு எழலாம். ஆனால் மே மாதம் ஏற்படும் குரு பெயர்ச்சியால் அதன் மூலம் தங்களின் இரண்டாம் இடமான குடும்பம் வாக்குஸ்தானம் பார்வை பெறுவதால் நாலாம் வீடான தங்களின் தனுசு, அதாவது குரு தன் சொந்த வீட்டை பார்ப்பதாலும், ஒன்பதாம் பார்வையாக தங்களின் ஆறாம் இடமான சனியின் சனி வீட்டை பார்ப்பதாலும் குரு பகவான் தங்களின் தொழில் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் மீனத்தில் பெயர்ச்சியாகி கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி அனைத்து தொல்லைகளையும் இடைஞ்சல்களையும் களைகின்றார். குரு பகவான் தங்களின் ரெண்டு, நாலு மற்றும் ஆறாம் இடங்களை பார்வை செய்வதின் மூலம் தங்களுக்கு அனைத்து வெற்றியையும் நன்மையையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரப்போகின்றார். தங்களுக்கு தீமை செய்ய யார் நினைத்தாலும் அது மாறுதலாக தங்களுக்கு நன்மையே பல மடங்காக மாறி வெற்றியையும் நன்மையையும் அள்ளித்தரும்.
தொழிலில் வருமானத்திற்கு லாபத்திற்கு குறைவு இருக்காது. வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரின் உயர்வு மதிப்பு உயரும். பதவி உயர்வு பெற்று பெரும் வருமானம் உடையவர்களாக மாறுவீர்கள். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரிந்து, அதாவது வேறு இடம் விட்டு வேறு இடத்தில் வசிக்கும் வாய்ப்பே அதிகமாக இருக்கும். இவ்வாறு இருக்கையில் இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகளும் தங்களை இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்கும், ஒரே இடத்திலிருந்து வசிக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இதை நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடனும் நல்ல ஒரு சந்தோஷத்துடையும் கொண்டாடும் வாய்ப்பாக அமையும். கல்வி, மேல்படிப்பு மற்றும் தேர்ச்சிகளுக்காக, பொது தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய தங்களது குழந்தை செல்வங்கள், பையன்கள், பெண்கள் இவர்களுக்கு நல்ல சிறப்பையும் நல்ல தேர்ச்சியையும் ஊக்கத்தையும் அள்ளித்தரும். மேலும் பொதுவாக இந்த பெயர்ச்சிகளின்படி பார்த்தால் அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்குள் அனைத்து நல்ல காரியங்களிலும் காரிய வெற்றியும் ஜெயமும் உண்டாகும். ஆகவே தாங்கள் இந்த வருடத்தின் இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முற்பகுதியை தங்களது சிறப்பான காலமாக அனுசரித்து அனைத்து சுபகாரியங்களையும் அனைத்து செயல்களையும் தொடங்கவும் செயல்படுத்தவும் முயற்சி செய்யவும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் தங்களுக்கு அது நல்ல பயனை தரும், நல்ல ஒரு முடிவை தரும், மகிழ்ச்சியை தரும். திருமணம், தொழில் அமைத்து கொள்ளுதல், இடம் வீடு வாங்குவது எல்லாமே வருடத்தின் முற்பகுதியிலேயே அமைந்தால் உங்களுக்கு மிகுந்த சிறப்பையும் மகிழ்ச்சியையும் தரும் என்பதில் எந்த ஐயமும் வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி.